அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது சிலருக்கெல்லாம் குழந்தைகள் வந்து அமாவாசை தினத்தன்று பிறப்பார்கள். அதாவது இந்த அமாவாசை தினத்தன்று குழந்தைகள் பிறந்தால் கொஞ்சம் பயப்படுவாங்க. அந்த பேரண்ட்ஸ் வந்து அவங்க வீட்டு பெரியவர்கள் வந்து கொஞ்சம் பயப்படுவாங்க. என்னடா அமாவாசை அன்னைக்கு குழந்தை பிறந்துருச்சே அப்படின்னு சொல்லி என்ன நடக்குமோ அப்படின்னு சொல்லி நிறைய குழப்பங்கள் இருக்கும், பயம் இருக்கும். இந்த மாதிரி அமாவாசை அன்று குழந்தை பிறந்தால் என்ன பலன் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அது நல்லதா கெட்டதா அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போது பொதுவாக அமாவாசை தினங்களில் வந்து குழந்தை பிறப்பது வந்து பெரிய பாவமோ தோஷமோ கண்டிப்பாக கிடையாது. அமாவாசை தினங்களில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் யார் பிறக்கக்கூடிய குழந்தைகளை பார்த்தீங்கன்னா ரொம்ப அதீத அறிவாக இருப்பாங்க. கண்டிப்பாக அதே அது ரொம்ப அதீத அறிவு, திறமை, ஆற்றல் அவங்கக்கிட்ட இருக்கும். அவங்க நினைத்த காரியத்தை செய்யக்கூடிய திறன் ரொம்பவுமே அவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். அதே மாதிரி அவங்க நினச்சதை மட்டும்தான் செய்வாங்க. யார் சொல் பேச்சும் கேட்கக்கூடிய ஒரு இது இருக்காது. ஏன்னா அவங்க அவங்களுக்கே அதிகமான ஞானம் கண்டிப்பாக இருக்கும். தனக்கே எல்லாம் தெரியும் அப்படிங்கிற ஒரு நினைவு, தனக்கே எல்லாமே தெரியும் அப்படிங்கிற ஒரு கர்வம், கர்வம்னா அது ஒரு இது தெரியும் அவங்களுக்கே. அந்த மாதிரி அவங்க பெருமிதமாக இருப்பாங்க. எனக்கே எல்லாமே தெரியும், யார் சொன்னாலும் அது வந்து தப்பு தான், நம்ம நம்ம நினைக்கிறதா சரி அப்படிங்கிற ஒரு தாட் அவங்கக்கிட்ட கண்டிப்பாக இருக்கும். அதாவது அமாவாசையில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் வந்து அந்த வம்சாவளியில் இருக்கக்கூடிய முன்னோர்களில் யாரோ ஒருத்தர் தான் இந்த அமாவாசை தினங்களில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் வந்து கண்டிப்பாக அவங்க முன்னோர்களாக தான் இருப்பாங்க அப்படின்னு ஐதீகம். அதுவும் அதுவும் இல்லாமல் இந்த அமாவாசையில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் வந்து அவங்க குடும்பத்தில் பூர்வீக பாவங்கள், அதாவது பூர்வ ஜென்ம தோஷம், இந்த மாதிரி பூ முன்னோர்கள் தோஷம், சாபம், பெண் சாபம், இந்த மாதிரி சொல்லக்கூடிய தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் தீர்க்கக்கூடிய ஒரு ஆற்றலோட பிறப்பாங்க. அதாவது இவங்களால தான் அந்த தோஷங்கள் தீரும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி அமாவாசை தினங்கள்ல பிறந்தாங்க அப்படின்னா இவங்களால அந்த தோஷத்தை கண்டிப்பாக தீர்க்க முடியும் அப்படின்னு சொல்லி சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அமாவாசை தினங்கள்ல பிறக்கிறவங்க வந்து ராகுவின் ஆதிக்கத்துல பிறப்பாங்க. இந்த ராகுவின் ஆதிக்கத்துல பிறக்கிறதுனால அவங்களுக்கு ரொம்ப ஆளுமை திறமை அதிகமா இருக்கும். ஒரு தலைமை பண்பு, எதையுமே ஒரு தலைமை ஏற்ப எந்த ஒரு கஷ்டமான காரியங்களை கூட தலைமை ஏற்று சிறப்பாக நடத்தி முடிக்கக்கூடிய திறமை இவங்கக்கிட்ட நிறையா இருக்கும். இவங்க கண்டிப்பாக தான தர்மங்கள் செஞ்சுட்டு வந்தாங்க, அதிக அளவு செஞ்சுட்டு வந்தாங்க அப்படின்னா ஏழு ஜென்ம பாவங்கள் தீர்க்கக்கூடிய திறமை இவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பாக தீர்த்து முடிப்பாங்க.
இன்னும் சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க கிட்ட ஏவல், பில்லி, சூனியம் போன்ற எந்த கண் திருஷ்டி, எந்த பாதிப்புமே இவர்களை அண்டாது. இவங்க ஒரு தனியாக ஒரு அவங்க தனியாக ஒரு பவர்ஃபுல்லாக இருப்பாங்க நிஜமாக. ஒன்றே ஒன்று என்ன ப்ர என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க தாய் தந்தையர் கொஞ்சம் உடல்நிலை, அப்புறம் அவங்க ஒற்றுமை கொஞ்சம் சார்ந்த பிரச்சனைகள் கொஞ்சம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அவங்க வீட்டு பெரியவர்களுக்கு கொஞ்சம் உடல்நிலை சம்பந்தமான பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி அமாவாசையில் பிறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த குழந்தையை ஒதுக்கவும் கூடாது. மற்ற கிரக அமைப்புகளை பொறுத்து அந்த குழந்தையோ அந்த குழந்தையோடைய தோஷமோ இல்லை யோகமோ இந்த நிலை மாறுபடும். அமாவாசைங்கிற ஒரு காரணத்தினால நம்ம வந்து குழந்தை குழந்தை வந்து அந்த குழந்தையை பார்த்து பயப்பட வேண்டியதில்லை, ஒதுக்க வேண்டியதில்லை. கண்டிப்பாக அந்த தவறை செய்ய வேண்டாம். அமாவாசையில் பிறந்த குழந்தை வந்து பரிபூர்ணமான பரிபூர்ணமான ஒரு முன்னோர் ஆசீர்வாதம் பெற்ற அந்த முன்னோரில் யாரோ ஒருத்தர் வந்து பிற பிறந்திருக்காங்க அப்படின்னு தான் சாஸ்திரம் சொல்லப்படுகிறது. உங்களுக்கு அதீத சக்தி நிறையா இருக்கும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளம்.